ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து இப்போது டைம் வந்து 11:30 மணி ஆகுதுங்க. வந்து நான் லஞ்சு சமைக்கலான்னு வந்திருக்கிறேன். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் வறுவல், பீன்ஸ் பொரியல் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு காய் வச்சுக்கலான்னு. குழம்புக்கு வந்து நான் இன்றைக்கி குழம்பு வைக்கலைங்க. அதுக்கு பதிலாக இன்றைக்கி மாங்காய் ரசம் வைக்கலாம் அப்படின்னு இன்ஸ்டா பாட்டிலேயே சாப்பாடு வச்சுட்டேங்க. சாப்பாட்டுக்கூடயே வந்து 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை மாங்காய் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம இந்த ரெண்டு காயெல்லாம் கட் பண்ணி அதுக்குள்ளே அந்த காயெல்லாம் செய்கிறதுக்குள்ளே அந்த பருப்பு வெந்துடும். அது வெந்துட்டு அதை எடுத்து அப்படியே தாளித்து ரசம் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இந்த காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க. இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு வறுவல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு கத்திரிக்காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கத்திரிக்காயில் வந்து இன்றைக்கி வெங்காயமெல்லாம் போடாமல் சும்மா கடுகு கருவேப்பில்லை சேர்த்து பொரிஞ்ச உடனே கத்திரிக்காயை போட்டு கத்திரிக்காயை கொஞ்சம் வணங்கின உடனே நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு நல்லா ஒரு 10% நல்லா வணங்க விட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நார்மலாக கொஞ்சம் ஆயிலெல்லாம் நல்லா சேர்த்துக்கலான்னு இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆயிலே உண்டுன்னு விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஜாஸ்தியாக விட்டு வணங்கினாலே கத்திரிக்காய் வணங்கி இருந்தால் மூடி வச்சா வணங்கிரும். நாங்கள் வந்து ஆயில் ஜாஸ்தியாக சேர்க்காததுனால நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ஒரு டம்ளர் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துனாலே போதும். கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வர்றதுக்குள்ளேயே அது வணங்கிரும், வெந்துடும். அப்புறம் வந்து நான் நிலக்கடலையை வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆன விட்டு கொஞ்சமாக அந்த நிலக்கடலையை வந்து அப்படியே இந்த நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் இடிக்கிற உலக்கையில் வந்து இடிச்சுக்கலாம். நல்லா இப்படி தட்டி போட்டுக்கலாம். அது மிக்சியில் போட்டோம்னாலும் கூட அது ஃபைன் பவுட்ரு ஆயிரும். இப்படி இதில் இடித்தோம்னா அது கரெக்டாக முக்கால் முக்கால் பதம், காலு முக்காலும் காலுமா அப்படி இருக்கும். அது நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி போட்டு தூவி விட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். அது தூவி விட்டாச்சு. அது வந்து கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீன்ஸ் பொரியலுக்குங்க நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி பீன்ஸ் பொரியல் பண்ணுறேன். தாளிக்கும் போது பீன்ஸு மட்டும்தான் இருக்கும். நான் பீன்ஸ் பொரியல் மட்டும் போதும்னு நினச்சேங்க. வந்து காய் வந்து அப்புறம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்களா. நான் காய் தான் ஜாஸ்தியாக நாங்கள் சாப்பிட்டுக்கிறதேமுங்க. அவர் வந்து நைட்டுக்கு சாப்பாடு டிஃபனு எதுவுமே செய்கிறது இல்லைங்க. மதியானம் லஞ்சு செஞ்சால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியானம் லஞ்சு. லஞ்சு செய்கிறதோடு சரி. நைட்டுக்கு வந்து டின்னருக்கு எதுவுமே நாங்கள் செய்கிறதே இல்லைங்க. மிச்சம் ஏதாவது சாப்பாடு கொஞ்சம் சேர்த்தி வச்சிட சொல்லுவாருங்க எங்கள் வீட்டுக்காரர். அவருக்கு வந்து நைட்டுக்கு வந்து டிஃபன் வேணாம் அப்படிங்கிறாரு. ஒரு மாதிரி வெயிலில் தண்ணி குடிக்க முடிய மாட்டேங்குது, நைட்லெல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு தண்ணி குடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு அவர் சாப்பாடு மட்டும்தான் வைக்க சொல்கிறாரு. சேர்த்து எனக்கு சாப்பாடு வச்சிரு அப்படின்னு. அதனால் கொஞ்சமாக சேர்த்தி வச்சுருவேன். அவர் ரசம் ஏதாவது தயிர் ஏதாவது ஒன்று ஊற்றி சாப்பிட்டுக்குவார் நைட்டுக்கு லைட்டாக. நான் வந்து சாப்பிட்றதே இல்லைங்க. நான் வந்து நைட்டுக்கு வந்து இந்த காயெல்லாம் மிச்சம் இருக்கும். 2 காய் வைக்கிறேன், கண்டிப்பாக மிச்சம் இருக்கும். அந்த காயை நான் சாப்பிட்டுக்குவேன்.
அதனால தான் நான் 2 காய் வைக்கிறது, கொஞ்சம் அதிகமாகவே செய்கிறது. நான் பீன்ஸு பார்த்தேன், ரொம்ப கம்மியாக இருந்தது. சரி ஒரு கேரட்டு வந்து கட் பண்ணி போட்டுடலான்னு நான் தாளிக்கும் போது பீன்ஸ் மட்டும்தான் இருக்கும். மூடி வச்சுட்டு அப்புறம் தான் யோசிச்சுட்டு சரி ஒரு கேரட்டை கட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பருப்பும் மாங்காயும் இன்ஸ்டா பாட்டில் இருந்ததுங்க, அதை எடுத்து மாற்றிட்டு அந்த தண்ணியை மட்டும் வடித்து வச்சுட்டு அந்த பருப்பும் மாங்காயும் போட்டு நல்லா கடைஞ்சிடலாம். அது கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு கடைஞ்சாலே நல்லா கடைஞ்சிரும். கடைஞ்சிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி, அந்த புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தேவையான அளவு, எவ்வளவு புளிப்பு ரொம்ப வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டுக்கலாம். புளிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தண்ணி விட்டுக்கோணுங்க. உப்பு அளவாக உப்பு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ரசப்பொடி நான் இடித்து வச்சுருக்கிறேன். நான் அரைச்சி வச்ச ரசப்பொடி இருக்குது, அதையவே தான் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 பல்லு பூண்டு தட்டி வச்சுட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு வரமிளகாயும் போட்டு தாளித்து விட்டுட்டு அப்புறம் இந்த மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த தண்ணி நம்ம இந்த கலந்து வச்சுருக்கிற ரசத்தை கலவையை எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியதுதாங்க. அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாங்காய் ரசம் ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம அந்த காம்பினேஷன் வந்து கத்திரிக்காய் வறுவலுக்கு இந்த மாங்காய் ரசம் ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள். இந்த காய் வந்து நான் காய் ரெடி ஆகிருச்சுங்க. காய்க்குமே நான் தண்ணி விட்டு தான் வேக வச்சிட்றது. ஆயிலெல்லாம் ரொம்ப சேர்த்துக்கிறது இல்லை. அதனால் தண்ணி விட்டு அது வெந்துடும். வெந்தோம்னா நான் கொஞ்சமாக தேங்காய் லைட்டாக சேர்த்துட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து ரசம் தாளித்து விட்டுறலாம். நான் காய்க்குமே இன்றைக்கி மிளகாத்தூள் தான் போட்டேனுங்க. எனக்கு இன்றைக்கி வர மிளகா தீந்துருச்சு. நான் போய் வாங்கணும், கடையில் போய் வாங்கணும். சரி வாங்குற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறத வச்சு செஞ்சிடலான்னு நான் வர மிளகா ரசத்துக்கு மட்டும்தான் இருந்தது. அதனால் நான் வர மிளகாயே 2 காய்க்குமே யூஸ் பண்ணல. ரசத்துக்கு மட்டும் வர மிளகா போட்டு தாளிச்சாச்சு. பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுக்கலாம். அதில் வெல்லம் கூட லைட்டாக சேர்க்கலாங்க. இனிப்பு சேர்க்கணுன்னா லைட்டாக வெல்லம் சேர்க்கலாம். நான் இனிப்பு சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால நான் வெல்லம் சேர்க்கலை. நீங்கள் வந்து வெல்லம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. காய்க்குமே மிளகாத்தூள் நல்லா இருக்குங்க. நான் பசங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது, குட்டி பசங்களாக இருக்கும்போது மிளகா வந்து அதில் வித விதையெல்லாம் இருக்கும். காரம் காரம்னு சாப்பிடவே மாட்டாங்க. அப்போ வந்து நான் மிளகாத்தூள் தான் போட்டு காய் பண்ணுவேன். காய்க்கு வந்து மிளகாத்தூளும் கேரட்டு பீன்ஸ் பொரியலுக்காகட்டும் எந்த பொரியலுக்குமே மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி நான் மிளகாத்தூளே போட்டு காய் பண்ணியிருக்கிறேன். இந்த ரசத்தை தாளித்து விட்டாச்சுங்க. அது நல்லா பொங்கி நுரையாக வரும்போது கொதிச்சிடக்கூடாது. கொதிக்காததுக்கு முன்னாடியே நுரை வரும்போது கொஞ்சோண்டு மல்லித்தழையை போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு இறக்கிற வேண்டியது தான்.
ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பாடு பரிமாறிடலாம். ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் வறுவல், கேரட் பீன்ஸ் பொரியல், இந்த மாங்காய் ரசம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த கத்திரிக்காய் வறுவல் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.